ஐயோ ஐயோ அக்கா,
பாம்பு வரல.
எங்க
போடி வெளியில, முதல்ல போடி வெளியில.
என்னம்மா என்னாச்சு?
எதையோ பார்த்து பாம்புன்னு பயந்துட்டு என்னையும் பயமுறுத்துறாமா? போடி போயந்தாங்கொள்ளி, நீ போய் படுமா.
ஆமாங்கண்ணே.
டேய் செவிடா, இறங்கி அந்த மரத்துக்காய போடு.
என்னங்க?
டேய் என்னடா பாக்குற பரதேசி, இறங்குடா.
ஏங்க இது உங்களுக்கே நல்லா இருக்கா? காலையில இருந்து ஆறு மரம் ஏறி இறங்கிட்டு இருக்கேன். இது வேண்டாம் அதுல ஏறு, அது வேண்டாம் இதுல ஏறுன்னு இப்படி மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருக்கிறீங்களே.
ஏண்டா பரதேசி, ஒண்ணு ராஸ்கல், இறங்குடா, இறங்கி அந்த மரத்துல போய் பிடுங்கடா.
ஐயா அடிக்காதீங்க, நான் இறங்கிறேன்.
என்னங்க,
என்ன
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
சொல்லு சொல்லு.
நான் ஊருக்கு போறதா முடிவு பண்ணிட்டேன்.
என்ன சொன்ன என்ன சொன்ன?
நான் ஊருக்கு போறேன்.
நிஜமாவா?
ஆமா.
சத்தியமாவா?
ஆமா.
நெசமாவே நீ புத்திசாலி பொண்ணுதான். ஏன் சொன்ன தெரியுமா? நீ ஊருக்கு போறேன்னு சொன்ன பாரு, அதுக்கோசரம் தான். இந்தா உடனே புறப்படு. கும்பிடுறேன். டேய் குப்புசாமி, இங்க வாடா. இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷத்துல இருக்கேன். அந்த பக்கத்து மீசை எடுத்துக்க. இந்தா இதை வச்சுக்க.
நான் வர்றேன்.
ஆ போ. நீ புறப்படல?
உடனே போறதை பத்தி எனக்கு ஒண்ணு இல்ல. அப்படி போயிட்டா உங்களுக்கு தான் கெட்ட பேரு.
எனக்கா? எனக்கு எப்படி?
ஜமீன்தார் வீட்டுல இருந்த பொண்ணு திடீர்னு போயிட்டா ஊர்ல இருக்கிறவங்க அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி தப்பா பேசுவாங்க. அப்படி ஒரு கெட்ட பேரு என்னால உங்களுக்கு வரக்கூடாதுங்க.
இதுக்கு நான் என்ன பண்ணணும்?
அதாவது நாங்க காலேஜ்ல படிக்கும் போது கடைசி நாள் ஒரு விருந்து வச்சு ஒருத்தர் ஒருத்தர் பத்தி புகழ்ந்து பேசி அவங்க அவங்க ஊருக்கு பிரிஞ்சு போயிடும். அதே மாதிரி நீங்களும் ஒரு விருந்து வச்சு என்னை பத்தி புகழ்ந்து பேசுங்க.
இது
அண்ணே, அந்த புள்ள சொல்றதுலயும் ஒரு நியாயம் இருக்கு. இந்த ஊர் ஜனங்களுக்கு விவரம் பத்தாது. அந்த புள்ள சொல்ற மாதிரி ஏதாவது கண்டபடி பேசினாலும் பேசுவாங்க.
அதெல்லாம் இல்லடா மடே, ஏதோ விருந்து வைக்கணும்னு சொன்னா சரி, அம்மா நாளைக்கு மேட்டுப்பாளையம் போயிருவாங்க, ஒரு ஆயிரம் ரூபாய் செலவாகும். அதை பத்தி ஒண்ணும் இல்லடா. புகழ்ந்து பேசணும்னு சொன்னா அதான்.
அண்ணே அண்ணே, நான் போய் கட்டு வந்துட்டுமா?
மடையா வாய முடுறா.
அண்ணே, அடிக்க மாட்டீங்கன்னா ஒரு யோசனை சொல்றேன்.
ம் சொல்லு.
அண்ணே, அந்த புள்ளையே கேட்போம். ஒரு பேப்பர்ல எழுதி தர சொல்லி வாங்கி படிச்சு பார்த்து சரியா இருந்தா பேசுவோம்.
ஒரே மாதிரி இருக்கு, ஒரே இலையில அதிகமா இல்லையே. நான் கொஞ்சம் வீட்டுக்கு எடுத்துட்டு போலாம்னு நினைச்சேன், எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா போட்டு வச்சிருக்காங்களே. ஐயோ மாமா,
ஜமீன்தார் வரார், ஜமீன்தார் வரார். சீக்கிரம் உட்காருங்கய்யா. யாரும் சாப்பிடக்கூடாது.
ஏன்
அவர் வந்து ஒரு சமாச்சாரம் சொல்லுவாரு, அதுக்கப்புறம் தான் சாப்பிடணும்.
சரி நீ போ.
ஆ ஏய் கையடா, சொல்லிடலாமாடா?
சொல்லிடுங்கண்ணே.
உங்களை இங்க விருந்துக்கு எதுக்கு வர சொன்னா, இந்த டவுன் புள்ள பாக்கியம் இருக்கே, ரொம்ப நல்ல பொண்ணு, அறிவான பொண்ணு, படிச்ச பொண்ணு, அறிவு ஜாஸ்தி, ஆ விவரம் தெரிஞ்ச பொண்ணு. பொண்ணுன்னா இந்த டவுன் புள்ள பாக்கியமா இருக்கணும். எந்த வேலை சொன்னாலும் சுறுசுறுப்பா செய்வா, யாரும் எதிர்த்து பேச மாட்டா. அப்புறம் அவ்வளவுதான். நீ எழுதி கொடுத்த மாதிரி எல்லாம் பேசிட்டேன். சீக்கிரம் புறப்படு புறப்படு.
எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு இங்க வேலை செய்ய பிடிக்கல, நான் திருப்பி ஊருக்கு போறேன்.
மாமா, அந்த பொண்ணு பாட்டுக்கு அறிவில்லாம கோவிச்சுட்டு போறா. நம்ம சின்ன பண்ணையார் கோவம் வந்துச்சுன்னா நம்ம எல்லாரையும் சாப்பிட விடாம பண்ணிடுவார். போங்க மாமா, போய் தடுத்து நிறுத்துங்க மாமா.
ஐயோ, லட்டெல்லாம் வச்சிருக்காங்க. நல்ல சோறு தின்னு நாலு வருஷம் ஆச்சு, இன்னைக்கு தான் திங்கிறான் வந்து அதை கெடுத்துருவா போறீங்க. இந்த பொண்ணு, இந்தம்மா நில்லு, கும்பிடுறேங்க.
ஆ
இந்தம்மா இரு, உனக்கு அறிவு இருக்கா? இப்ப அவர் என்ன சொல்லிட்டாரு நீ கோவிச்சுட்டு போற? ஊர் ஜனங்களை எல்லாம் ஒன்னா கூப்பிட்டு வச்சு உன்னை பத்தி எவ்வளவு பெருமையா சொல்லிட்டு இருக்காரு. அவரை கொஞ்சம் கூட நீ மதிக்காம போனேன்னா அவர் மனசு எவ்வளவு கஷ்டப்படும். அவர் எவ்வளவு நல்லவர் தெரியுமா? கும்பிடுறேங்க. என்னையா எல்லாரும் இலைய பார்த்துட்டு இருக்கீங்க? அந்த பொண்ணு அப்படி செஞ்சுட்டு போறது ஜமீன்தார் ஐயாவுக்கு மனசு கஷ்டமா இருக்காது? கும்பிடுறேங்க. அந்த பொண்ணு அப்படி செஞ்சுட்டு போறது உங்களுக்கு மனசு கஷ்டமா இல்லைங்க?
ஆமாமா, கஷ்டமா தான் இருக்கு.
அந்த பொண்ணே வந்து உங்ககிட்ட நான் செஞ்சது தப்புன்னு மன்னிப்பு கேட்டா தானே உங்க மனசு சந்தோஷமா இருக்கும்.
ஆமாமா, கேட்டாதான் சந்தோஷமா இருக்கும்.
வாமா வா. பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணுங்க, நீங்க ஒண்ணு கோவிச்சுக்காதீங்க. ஐயா, நான் செஞ்சதெல்லாம் தப்பு, இனிமே இந்த மாதிரி எல்லாம் பேச மாட்டேன். இப்ப பேசுறதுக்கு நீங்க மன்னிச்சுக்கன்னு ஐயா கிட்ட மன்னிப்பு கேளு. ஐயா ரொம்ப கோவமா இருக்காரு. ஏங்க நீங்க கோவமா தானே இருக்கீங்க?
ஆமாண்டா, நான் கோபமா தான் இருக்கேன்.
அதாங்க, நாம நினைக்கிறதுக்கு ஏருக்கு மாறா நடந்தா எல்லாருக்கும் தான் கோவம் வரும். ஏன் குத்துக்கல் மாதிரி நிக்கிற? மன்னிப்பு கேளு.
நான் செஞ்சது தப்பு தாங்க. இனிமே நான் அப்படியெல்லாம் பேச மாட்டேன். என்ன மன்னிச்சிடுங்க.
ஏமா நிக்கிற? போ. ஏன் அவர் சொன்னதான் போவியா? அவர் பேசாம இருக்கும்போதே தெரியல, உன்னை மன்னிச்சுட்டாரு. ஆமா, நீங்க ஒண்ணு கோவிச்சுக்காதீங்க, சந்தோஷமா இருங்க. எல்லாரும் சாப்பிட்டுங்க, சாப்பிட்டுங்கப்பா.
அவனை தோட்டத்துக்கு வர சொல்லு.
யாருண்ணே? அதுக்கெல்லாம் சாப்பிட்டீங்க? அண்ணா, உங்களை அண்ணன் கூப்பிடாரு, தோட்டத்துக்கு கூப்பிடாரு.
போடா, சாப்பிட்டு வர்றேன். யோ, சாப்பிட்டு வரேன் நான் சொன்னேன்னு சொல்ல போடா.
அதெல்லாம் முடியாது, வாங்க
சோறு கொண்டாயா?
சீக்கிரமா வாங்க.
ஓ, என்ன கூப்பிட்டீங்களா?
ஏடா பரதேசி, நாங்க அந்த பொண்ணை வீட்டை விட்டு வெளியே துரத்தணும்னு நினைச்சா நீ வந்து பெரிய புடிங்க மாதிரி எல்லாத்தையும் கெடுத்துட்டியாடா பரதேசி. நாய்.
ஐயோ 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 ஐயோ.
சீக்கிரம்டா. பரதேசி, எந்திரா மலை, எந்திர. ஏய், மரியாதையா ஓடிரு. நான் இந்த ஊருக்குள்ள உன்னை எங்கேயாவது பார்த்தேன், தலையில கட்டி வச்சு தோலை உரிச்சிட்டேன்.
அண்ணே அண்ணே அண்ணே, ஒரு யோசனை.
எடுத்துக்க. என்ன யோசனை? ஏன்டா இவ்வளவு நேரம்?
பேப்பர் படிச்சுட்டு வந்துடுங்க, அதனால நேரமாயி போச்சுங்க.
டேய், மெதுவா பேசுற. உனக்கு தான்டா செவிடு, எனக்குமா செவிடு?
நான் ஏன் நல்லா இருக்குங்க. மெதுவா பேசினா நான் என்ன பேசுறேன்னு உங்களுக்கு கேட்கும், எனக்கு கேட்க வேணாங்களா?
உக்காரா. ஏன்டா நெளிற?
நீங்க தானே உட்காரணும்.
என்னடா வேடிக்கை? டேய் நாக்கு துருத்தி,
என்னென்ன
பேப்பர்ல என்ன படிச்சான்னு கேளுடா.
பேப்பர்ல என்ன படிச்ச?
மெதுவா பேசு, சத்தமா பேசி சுத்தமா கேட்காத மாதிரி பண்ணிடாத.
அண்ணன் கேட்டாரு.
ஒரு பொண்ணை நானா நாலு முகமூடி திருக்காரங்க கடத்திட்டு போயிட்டாங்களாம்.
என்ன சொன்ன என்ன சொன்ன?
ஒரு பொண்ணை நாலு முகமூடி திருக்காரங்க கடத்தி போயிட்டாங்களாம்.